வணக்கம் உறவுகளே, இது எங்கள்நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து ஒரு மூன்று பரப்பு காணி ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்க்கும்போது ஏ நைன் வந்து தெரியும். அதாவது ஒரு இருநூறு இருநூற்றம்பது மீட்டர் தூரத்தில் ஏ நைன் வீதி இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதை ஒன்று போகுது பாருங்கள். இந்த காணிக்குன்னு சொல்லி பெரிய பாதை, அது பன்னெண்டு அடி பாதை ஒன்று போகுது. இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக இந்த காணிக்கு தான் வந்து போகுது. கிளிநொச்சி ஏ நைன் வீதியிலிருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்கங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால் அடைச்சிருக்காங்க. மற்ற இரண்டு பக்கங்களை வந்து உயிர் வேலி வந்து வச்சுருக்கிறாங்க. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்று பரப்பு வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இது முன்னுக்கு வந்து ஒரு போட்டி கொண்டு இறக்கியிருக்காங்க. மேலே வந்து சீட் தான் போட்டிருக்காங்க. வீடு நல்ல அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொன்னால் இது வந்து ஹோல். இந்த டிவி வந்து வைக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா டிசைனாக வந்து கட்டியிருக்கிறாங்க. நல்லா ரவுண்டாக கட்டி நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் டிவி வைக்கிறதுக்கு இப்படி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹோலும் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா எப்படி நீட்டாக வந்து ஓவியம் எல்லாம் வரைஞ்சி டிசைனாக இருக்குன்னு சொல்லி மேலே வந்து சீலிங் வந்து பூட்டியிருக்காங்க. ஃபேன் வந்து ரெண்டு ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க. கீழே வந்து மார்பிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. இது வந்து சாமியறை. சாமியறைக்கு மேலே எல்லாம் வந்து சீலிங் வந்து பூட்டியிருக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது சாமியறைக்கு. இந்த பலகை ஃபிட்டிங் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க பாருங்கள், நல்லா இருக்குது. வித்தியாசம் மேலே வந்து கோயில் கோபுரம் மாதிரி அமைச்சு மிக மிக அருமையாக இருக்குது சாமியறை. இப்படியே இப்படியே போனோம்னா இங்கால பாருங்கள் மார்பிள் வந்து பதிச்சிருக்காங்க.
இது ரெண்டாவது ரூம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் எல்லாம் போட்டு ஃபேன் எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. இப்படியே இங்கால கொரிடோர் போய் இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் சீலிங் ஃபேன் எல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இது வந்து அட்டாச் பாத்ரூம். இதில் வந்து கொமட் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. சிவருக்கு இங்கே மேலே எல்லாத்துக்குமே வந்து மாபிள் தான் பதிச்சிருக்காங்க. கீழே எல்லாம் மாபிள் தான் வந்து பதிச்சிருக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு இங்கே மேலே சவரெல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. லைட்டெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாகவே மாபிள், சிவர் எல்லாமே வந்து மாபிள், கீழே எல்லாமே வந்து மாபிள் தான் பதிச்சிருக்கிறாங்க. வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமாக இருக்குங்க. இப்படியே வந்தோம்னு சொன்னால் இது கிச்சன். கிச்சனை இவ்வளோ அற்புதமாக பாருங்கள். இந்த சோ கிச்சனுக்கு இந்த பொருட்கள் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இந்த கீழே இதெல்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சிங்கெல்லாம் வச்சு பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. இதுலேயும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இந்த மல்லிகை சாம் பொருட்களை வந்து வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். கிச்சனை பொறுத்த வரைக்கும் மேலே கிச்சனுக்கும் சீலிங் வந்து அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கத்தால் வந்தோம்னு சொன்னால் வெளி பாத்ரூம் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளுக்கு அட்டாச் பாத்ரூமுக்கு பெரும்பாக இருக்குது. இந்தியாவில் வந்து வெளியிலேயும் வந்து பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே குளியில் குளியல சவரெல்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளேயும் யூஸ் பண்ணலாம் பாத்ரூம், வெளியிலேயும் வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு ஜாம் மரம் ஒன்று நிற்கிது பாருங்கள், நல்ல நிழலாக இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நான் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அயல் சமூகங்களை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் சோழி சுருட்டு இல்லாத ஆட்களாக தான் இருக்குது பார்க்கும்போது தெரியுது. அவங்க அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு பேசாமல் இருப்பாங்க. அது வந்து நாங்கள் ஓரளவுக்கு பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் தானே. அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அமைதியான ஒரு பிரதேசமாக தான் இருக்குது. இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்ள போகிறேன். என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து விற்பனை செய்யணும்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. உங்களுடைய வீடுகளையும் காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.